அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெருநாள் தொழுகை. பெருநாள் தொழுகை தொழும் முறை. பெருநாள் தொழுகைக்கு நிய்யத்து செய்ய வேண்டும். அதாவது நவயத்து அன் உஸல்லிய லில்லாஹி தஆலா ரகாத்தைனி ஸலாத்த ஈதில் ஃபித்ரி இக்த இக்தைத்து பிஹாதல் இமாமி முத்தவஜ்ஜிஹன் இலா ஜிஹத்தில் கஅபதி ஷரீஃபத்தில் அல்லாஹு அக்பர். தமிழில் நோன்பு பெருநாள் தொழுகை இரண்டு ரக்காத்தை அதிகமான ஆறு தக்பீர்களுடன் இந்த இமாமை பின்பற்றி கிப்லாவை முன்னோக்கி அல்லாஹுக்காக தொழுகிறேன். அல்லாஹு அக்பர். இமாமுடன் சேர்ந்து நிய்யத்து செய்து தக்பீர் கட்டியவுடன் தனா ஓத வேண்டும். பிறகு இமாமை தொடர்ந்து அதிகமான மூன்று தக்பீர்கள் கூற வேண்டும். அதாவது இரண்டு தடவை கைகளை காது வரை உயர்த்தி தொங்க விட்டு விட வேண்டும். மூன்றாவது தடவை கைகளை காது வரை உயர்த்தி கையை கட்டிக்கொள்ள வேண்டும். இமாம் அல்ஹம்த் சூராவும் மற்றொரு சூறாவும் ஓதி வழக்கம்போல் ருக்கு சுஜூத் செய்து நிலைக்கு வந்து இரண்டாவது ரக்காத்தில் அல்ஹம்தும் மற்றொரு சூறாவும் ஓதிய பின் ருக்கு போவதற்கு முன் இமாம் அதிகமான மூன்று தக்பீர்கள் கூறுவார். முக்ததிகளும் அவ்வாறே கூற வேண்டும். மூன்று தடவைகளிலும் கைகளை காது வரை உயர்த்தி கீழே தொங்க விட்டுவிட வேண்டும். நான்காவது தடவை தக்பீர் சொல்லி ருக்குவுக்கு செல்ல வேண்டும். மற்ற செயல்களெல்லாம் வழக்கம் போல் செய்யப்பட வேண்டும். தொழுகை முடிந்ததும் இமாம் ரெண்டு குத்பாக்கள் ஓதுவார். அவ்விரண்டு குத்பாவையும் காது தாழ்த்தி கேட்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ். ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த ஹைருர் ராஹிமீன். எங்கள் இறைவா, நாங்கள் நம்பிக்கை கொண்டோம், எனவே எங்களுக்கு மன்னிப்பு அளிப்பாயாக, எங்களுக்கு கருணை புரிவாயாக, நீயே கருணையாளர்களில் சிறந்தவனாவாய். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.